சேஃப்டிக்கு வச்ச கேமரால சிக்கி சேதாரமான பயவில்லைகளோட சிறப்பான CCTV சம்பவங்களை தான். பாதுகாப்பு கேமரால பயங்கரமா பல்பு வாங்கி பங்கமானவங்கள ஒட்டுக்கா தூக்கிட்டு வந்திருக்கோம் உங்களுக்கு போட்டு காட்ட. சரி, கண்காணிப்பு கேமரால கண்டமானவங்கள
என்னன்னு பார்க்க வீடியோக்குள்ள என்ட்ராகணுங்கிறதுனால
இன்ட்ரோ படியா இருட்டார். அசம்பாவிதம் நடக்கும்போது அலர்ட்டா இருப்பார் அண்ணே.
ஓய் ஓய், எவன்டா அவுத்து விட்டது? அதுவா கிளம்பிரும்னு தெரியாது, அறிவு கட்டவன்.
வரவேற்க வேண்டிய விஷயம்னே. வண்டியை பிடிங்க.
ஐயோ, ஸ்டார்ட் பண்ணாலே ஓட மாட்டேன் இன்னைக்கு என்னமா.
அது 3D theatre.
என் தலைவன் தண்ணியில இருந்து வர இன்ட்ரோ சீனை அப்படியே படம் பிடிக்கிறேன். படம் விறுவிறுப்பா இருக்குது. பட்டர் பாப்கார்ன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
யாரு இறங்கிக்கிட்டு நகர்த்திக்கிட்டு
இருந்த ஸ்பாட்லயே உழுக்கணுமா? பரவாயில்ல, தொடர்ந்தாமா உள் வாங்கிருச்சு.
அக்கா வேலையை முடிச்சாங்க.
நல்லா வலு வலுன்னு வெண்ணெய் போட்டு தொடச்சாச்சு.
என்ன போட்டு தொடச்சிங்க?
கார்ல எவனோ போட்டான் கோடு, பார்த்துட்டு சும்மா இருக்கல காடு. ஓ காட் பியூட்டிஃபுல்.
கஸ்டமருக்கு கேட்கற மாதிரி சமைக்கணும்ல.
தம்பி இதை நல்லா பாருப்பேன், இதுல இருக்க மாதிரியே பொரிச்சு 2 நிமிஷம் வேக விட்டு
போன விட்டார்.
2 நிமிஷம் வந்துருச்சு. அதுல இருந்த மாதிரியே பொரிச்சாச்சு சார்.
உன் புருஷன் நல்ல மாதிரி தான் தெரியறேன்.
எங்க மாமனார் மனசுல இடம் பிடிக்கணும், இது அவருக்கு தான் சமர்ப்பணம்.
எப்போ
சோய் எங்க மாமா
உடனே டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணுமா?
தம்பி டயர்ட் ஆயிட்டான்.
யோசிச்சு பார்த்தா இந்த வாழ்க்கையே அர்த்தமற்றது தானே, இருந்து என்ன செய்ய போயிரும்? தக்காளி ஒரு வாரத்துக்கு ஹோம்ஒர்க் செய்யணும். தகப்பனார் நோ. தப்பிக்கவா பாக்க?
சவப்புக்காரு சிறப்பான ஆளு.
கரெக்டா திறந்தாரு.
நோ நெவர். கதவு என்றது.
யாரும் எந்திரிச்சிடக்கூடாதுன்னு அண்ணன் பொறுமையா இறங்கினாரு.
தூக்கமே வரல.
இனி அவரும் எந்திரிக்க மாட்டாரு.
விஷயத்துக்கு ஏத்த மாதிரி வேகம் மாறும்.
எங்க வீட்ல இன்னைக்கு யாரும் இல்ல.
அதான் பூட்டி இருந்துச்சாமா?
தக்காளி இன்னும் மெசேஜ் அனுப்பல.
அட்வைஸா ஃபார்வேர்டு பண்ணணும்.
கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்.
பழத்தை பொடி பராக்கு பார்த்துட்டே நிக்காத.
ஓ, பழத்துக்கு கொண்டு ஆகலையடா.
அப்பாடா.
அது பாட்டுக்கு பாட்டு.
ஏ ஊத்திக்க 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 நன்னா.
எப்ப அவங்கிட்டானு
காரு முட்டிலாம் சாவ மாட்டான் இந்த சேனாபதி.
பரவு.
ஆடு முட்டினாலே போதும்.
அங்க 3 பேரு ஒரு ஆணி அடிக்க போனாங்க.
நீ லெஃப்ட் பாத்துக்க, நான் ரைட்டு பாத்துக்கிறேன், நான் மிடில் அடிக்கிறேன். அடே, இன்னும் ஆளை போன் போட்டு வர சொல்றான்.
அந்த இடம் ஸ்கிப் பண்ணவே முடியாது.
அன்ஸ்கிப்பபிள்.
அன்பு மகளே, உங்ககிட்ட பிடிச்சதே நீ எல்லா வேலையும் கரெக்டா செய்யறதுதாம்மா, அப்படியே உங்க அம்மா மாதிரி.
அது சரி.
அது அருமையான மாலை நேரம்.
அது யார் ஏசமா?
அருமையான மாலை நேரம்.
அது சிறுவண்டு இல்ல,
வீட்டுக்காக களைச்சு உழைச்சவரு
நெஞ்சு நீல நெஞ்சு நீல.
இன்னும் போகல.
விஷவண்டு.
பச்சைக்கிளி வீடியோ எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ஆமாங்கய்யா.
கொஞ்சமா எக்ஸைட் ஆயிட்டாங்க.
பனி பெய்தே.
சரியான மண்டலு.
என்னப்பா ஆச்சு உனக்கு? விழுந்துட்டியாப்பா? கண்ணு என்ன போட களியில வச்சுட்டே வந்தா.
சரியாகாத மண்டலு. ஏய், எப்படி போவ?
ஓலா கேப் புக் பண்ணிருக்கேன், உடனே வந்துரும்.
ஓடிபி சொல்லுங்க. அப்பனை பாடுறதுக்கு முன்னாடி மகனை பாடுறேன்டா, மகனை பாடுறதுக்கு முன்னாடி தக்காளி அப்பனை பாடுறேன்டா.
நான் பார்த்தா ஃபயர் வரும், பல்ல வச்சேன்னா பிளேக் வரும். ஜோக் எப்படா வரும்?
கரெக்டா கேட்டுப்பிட்டான்.
நண்பர்கள் அமைவதெல்லாம்
அவன் அவன் செய்த வினை.
மாப்பிள்ளை கதவை நீக்கி விடுற.
அவ்வளவுதானடா, நீக்கிட்டேன்டா.
A few moments later.
அடே அவன் எதை நீக்க சொன்னா நீ என்னடா இரா நீக்கிட்டேன்டா.
விளங்கும்டா. மேடம் முழு நோட்டா இருக்கு, கொஞ்சம் முறிச்சு கொடுங்க.
கொண்டாங்க, முறிச்சு கொடுக்கணும்.
மேடம்
நாங்க பாதி பாதியா பாக்கெட்ல வச்சுக்கோங்க. இளமை தரும்
மூக்குல ஆயா காக்கா ஆயா. அது கச்சா எண்ணெய் கடத்தல்.
டேங்க ஃபில் பண்ணியாச்சுங்களாண்ணா?
ஆ ஆச்சுப்பா.
அப்ப சரிங்கண்ணா.
இந்தப்பா சில்லற வரைக்கும்.
அது ஒரு அதிர்ச்சிகரமான ஆக்சிடென்ட்.
யாமி தேக்குதாசாய்.
காலம் அப்படித்தான் வேகமா போகும்.
வச்சுட்டு திரும்பறதுக்குள்ள காணாம போவோம்.
அப்பத்தா
டக்குன்னு எந்திரிக்கலன்னா தூக்கிட்டு போகும்.
ஒப்பத்தா.
அதுதானே ஆடி தள்ளுபடி.
ஒன்னு வாங்கினா 3 இலவசம்.
அள்ளிக்கோ, ஆசைப்பட்டதை அள்ளிக்கோ.
எல்லா கேங்லையும் ஒருத்தர் இருப்பான்.
அடே கெத்துங்கிறது கூடவே வருது.
பால்சாமி
குப்பரை விழுந்தாலும் குடும்பில மண்ணோட்டல, அதான்டா கெத்து.
அவைதடி மாலா, போய் ஃபேனை போடு.
அதுக்குள்ள எவன்டா போட்டது?
அது காலங்காலமா கேடுறாமா பிளாட்டு.
அவனை பார்த்த உடனே அன்பா சொல்லிடுவேன்.
அவளை கண்ட உடனே காதலை கொட்ட வேண்டியது.
அழுகிற அவர்கிட்ட லவ்வா சொல்ல.
எங்க தேடி என் காதலையை கண்டுபிடிக்க முடியல.
300 எபிசோடு எடுக்கலாம்.
மறுக்கா பாத்துக்கலாம். ஆமாங்க ஐயா.
வாடா பிறந்த நாள் பையா.
இன்னைக்கு விடிய விடிய பார்ட்டி இருக்குடா.
அவரால கொண்டாட முடியாது.
முதல்ல யாரா நீங்கண்ணா?
ஆசிரியர் உங்க வாழ்க்கையில எதுக்காக வரோம் யோசிங்க.
தண்ணி கேன் போடவா மிஸ்?
அண்ணன் வேலை பாப்பாரு.
அவரும் வேடிக்கை பார்ப்பார்.
இந்த வயிறு எனக்கு தெரிஞ்சு இங்கதான் இருக்கணும். இந்த வயிறு கண்டிப்பா இங்கதான் இருக்கணும்.
எவ்வளவு கடுமையா உழைக்கிறார்.
இரு, ஹோல்ட் ஆன்.
எவ்வளவு கடுமையா உழைக்கிறார்.
நெருங்கிய நண்பர்கள்னா அதானே,
எப்பவும் ஒன்னா இருப்போம். இன்ஃபர்மேஷன் எங்களுக்குள்ளேயே இருக்கும்.
ஆத்தாடி.
மாப்பிள உழுந்துட்டாண்டா. இருடா ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு வரேன். ஏய் டிரைவிங் கிளாஸ் முடிஞ்சது டாடி. என்னடா மவனே கார் ஓட்ட சொல்லி தந்தாங்களா? <laughs> ஆமா அப்பா. என்னடா மவனே கார்ல ஏற சொல்லி தரலையா?
இல்லடா டாடி.
கதவை திறக்க பல வழி இருக்கு. தட்டி திறக்கலாம்,
மொட்டையும் திறக்கலாம்.
சம்பளம் 250, மாஸ்க் விலையே 350.
மூஞ்சி தப்பிச்சுது.
இருந்தாலும் 350 ரூபா கொஞ்சம் அதிகம் தான்.
அவ பயப்பட தேவையில்லை, விங்ஸ் வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
அதான் கிராஷ் ஆன் டெலிவரி.
ஆனா வண்டி ஸ்பீடு பரவாயில்லையா? அதெல்லாம் நல்லா ஸ்பீடாதான்ப்பா. சேவைக்கு எத்தனை ஸ்டார் கொடுக்குறீங்க தம்பி?
அண்ணன் வழிபோக்கில் விஞ்ஞானி.
எப்பா எப்பா, இருப்பா,
என்னப்பா
உக்காருப்பா.
ஸ்பீடா தள்ளுப்பா.
அவரு நாட்டு பற்றுள்ளவர்.
என் தேசமே.
நேரா விட்டு உழுவார்.
வரிகட்டாத வெறிநாயே.
அது பேய் அதிர வச்ச சம்பவம்.
பேய் வந்துருமா பதற்றமா இருக்கு. இப்ப பாவமா இருக்கு.
அவர் நாய் கடிக்காது.
கலாய்க்கும்.
நல்லா நிம்மதியா உட்காருங்க முதலாளி, ஓரமா நகர்த்தி வச்சிடுறேன்.
லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. லஞ்சு போச்சு.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. அடுத்த வாரம் Q&A வருது.
ஃபேஸ் ரிவீல் பண்ணுவியா?
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
எங்க அப்பா வராரு, அவரை மீட் பண்ணு.
நான் உங்க பொண்ணை பத்திரமா பாத்துக்கு வேண்டாம் சார் சொல்ல வந்தேன்.